Hello மக்களே, குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் ஏதாவது ஸ்வீட் வேணும்னு அடம் பிடிக்கிறாங்களா? இந்த ஸ்வீட் உங்களுக்காக தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு நல்லா பழுத்த மாம்பழமாக எடுத்துக்கோங்க. ஸ்வீட்டாக இருக்க மாம்பழமாக இருந்தால் இன்னுமே டேஸ்ட் சூப்பராக இருக்கும். மாம்பழத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். தோல் எல்லாமே எடுத்துகிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. மாம்பழத்துக்கு அப்புறமா தேவைப்பட போகிறது தேங்காய். ஒரு முழு தேங்காய் வந்து எடுத்துக்கோங்க. ரெண்டு பால் வந்து எடுக்க போகிறோம். முதல் பால், ரெண்டாவது பால் ரெண்டுமே எடுத்து வச்சுக்கோங்க. தேங்காயில் நிறைய பால் வரணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஐஸ் வாட்டர் வந்து யூஸ் பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு வந்து பால் திக்காகவும் கிடைக்கும், நிறைய பாலுமே வந்து கிடைக்கும். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் டைம் தேங்காய் பால் வந்து அரைச்சி பாருங்கள். இது வந்து முதல் பால், கெட்டியான பால். இது வந்து இரண்டாவது பால். ரெண்டு பாலுமே நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஒரு டம்ளர் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட்டாக யூஸ் பண்ண போகிறது இரண்டாம் பால் தான் எடுக்க போகிறோம். கொஞ்சமாக தண்ணி விட்டு அதை வந்து அரைச்சிருப்போம், அதனால நீர்த்து போயிருக்கும். ஒரு டம்ளர் நிறைய வந்து இரண்டாவது பாலை வந்து ஊற்றிருங்க. ஊற்றிட்டு நல்லா மீடியம் ஃப்ளேமில் ஸ்டவ் வந்து வச்சுருங்க. ஹை ஃப்ளேமில் குக் பண்ணக்கூடாது. இதில் நம்ம ஒன்றரை ஸ்பூன் வரைக்கும் அரிசி மாவு வந்து சேர்த்துக்க போகிறோம். அரிசி மாவை கொஞ்சமாக தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்மளுடைய தேங்காய் பாலில் நம்ம வந்து சேர்த்துக்க போகிறோம். பாருங்கள், நான் ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து அரிசி மாவு வந்து எடுத்திருக்கேன். இதில் தண்ணி விட்டு கொஞ்சம் கூட கெட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. நீங்கள் தேங்காய் பாலில் ஊற்றினோடனே அது வந்து கெட்டி பட்டுரும். இந்த மாதிரி தண்ணியில் கலந்துட்டு அதுக்கப்புறமா தான் நீங்கள் வந்து சேர்க்கணும். நல்லா கலந்துட்டு இதை தேங்காய் பாலில் வந்து சேர்த்துருங்க. ஸ்டவ் மீடியம்லேருந்து ஸ்லோ ஃப்ளேமில் இருந்தால் கூட நல்லது தான். ஏன்னா தேங்காய் பால் ரொம்ப நேரம் வந்து சூடாகக்கூடாது. நம்மளுடைய அரிசி மாவு சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இல்லைன்னா கெட்டி பட்டுரும். உங்களுக்கு அதை வந்து கரைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், சேர்த்த உடனேவே நல்லா கெட்டியாக ஆரம்பிக்குது. இதில் கொஞ்சமாக நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காயில் ஒரு கால்வாசி பங்கு மாங்காயை நம்மளுடைய இந்த தேங்காய் பாலில் வந்து சேர்த்துருங்க. சேர்த்துட்டு கரண்டி வச்சு நல்லா மசிச்சு விடுங்க. அந்த மாதிரி மசிக்கிறப்ப அங்கங்கே வந்து உங்களுக்கு வந்து முழுசாகவும் உடஞ்சிருக்காது, கொஞ்சம் கடிப்படுறப்ப இன்னுமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பாருங்கள், இப்போ நம்மளுடைய மாங்காயை மொத்தமாக நம்ம வந்து கரைச்சாச்சு. கரைச்சிட்டு இப்போ இதில் வந்து வெல்லம் வந்து சேர்க்க போகிறோம். ஒரு கால் கப் வெல்லம் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏன்னா தேங்காய் பால்லையும் இனிப்பு இருக்கும், நம்மளுடைய மாம்பழமும் நல்லா இனிப்பான மாங்காய் எடுத்துருக்கிறதுனால ரொம்ப ஜாஸ்தியாக வெல்லம் சேர்த்துறாதீங்க. அந்த மாதிரி சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து தெகட்ட ஆரம்பிச்சிடும். வெல்லம் சேர்த்து கரைஞ்ச உடனேவே நீங்கள் வந்து ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் வந்து சுக்குத்தூள், ஒரு கால் ஸ்பூன் ஏலக்காய் வந்து சேர்த்துக்கோங்க. டேஸ்ட் இன்னுமே வந்து என்ஹான்ஸ் ஆகும். இதிலே ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்வீட் வந்து பேலன்ஸ்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஓரளவுக்கு ஆறுனதுக்கு அப்புறமா தான் முதல் பாலை சேர்க்கணும். ஏன்னா வெல்லம் இருக்கிறதுனால உங்களுக்கு பால் திரிஞ்சு போயிடும். நீங்கள் இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் முதல் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மாங்காய்களையும் வந்து சேர்த்துருங்க. கொஞ்சம் ஜாஸ்தியாக வந்து மாங்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்சமான நட்ஸை கார்னிஷ் பண்ணிவிட்டு உங்கள் குழந்தைங்க கிட்ட கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் முதல் தேங்காய் பாலை வந்து சேர்க்குறப்ப ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுடுங்க. ஆற விட்டதுக்கு அப்புறமா, அதாவது ஒரு மிதமான சூட்டில் கூட நீங்கள் வந்து சேர்த்துடலாம். ஆனால் சூடாக இருக்கப்போ வந்து சேர்த்துறாதீங்க. இதை நீங்கள் வந்து சர்வ் பண்ணுங்கள், உங்கள் குழந்தைங்க விரும்பி சாப்பிட்டுடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.